நம்ம கார்த்தவீர அர்ஜுனாயருடைய ஸ்லோகத்தை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால நேயர்கள் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை பார்த்துக்கலாம்.
மேடம், ஒரு சிலர்ட்டெல்லாம் எதுவுமே காசு பணம் எதுவுமே இருக்காது. ஆனா பேசியே ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க.
ம் ம்
இப்படி பேசியே ஜெயிக்கும் ஜாதகம் எது மேடம்?
இதுக்கு கிரகம்னு சொல்லணும். எந்த கிரகம் நமக்கு வலுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பேச்சு சாமர்த்தியம் இருக்கிறதுக்கு புதன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். நீங்கள் கிருஷ்ணர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர் பேச்சில் அவர் வெல்றதுக்கு ஆளே கிடையாது. ஸோ ஒரு நல்ல ஒரு போதகர், ரொம்ப கெட்டிக்காரர். அதே மாதிரி அந்த சூட்சுமம் தெரிஞ்சு செய்யக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. இதே புத பகவான் ராமர் ஜாதகத்தில் பெருசாக ஒரு நல்ல உச்சம் பெற்றோ இதுவோ இல்லை. அதனால் ராமர் கிருஷ்ணர் ஜாதகங்களை பார்க்கும் பொழுதே நீங்கள் குணாதிசயங்களை வைத்து அந்த கிரக நிலைகளை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஒரு நல்ல வல்லுனர், பேச்சு வல்லுனர் அப்படின்னு சொன்னால் அவங்க ஜாதகத்தில் புதன் தான். நீங்கள் மார்க்கெட்டிங் பர்சனாலிட்டிஸ்லாம் பார்த்துருக்கலாம். ஒரு விலையே போகாத ஒரு பொருளை கூட பேச்சு சாமர்த்தியத்தில் விற்றுருவாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், அதை வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை ரியலைஸ் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பேசி ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கலை. அதுக்கு புத பகவான் தான் முக்கியமான கிரகம். ஸோ இதில் யாருக்கெல்லாம் புதன் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வக்கீலுக்கு வந்து புதன் நல்லா இருக்கணும். ஒரு ஜோதிடருக்கு, ஒரு நல்ல ஒரு பேச்சு திறமை, ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புதன் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பர்சனாலிட்டிஸ், ஒரு பொருளை விற்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் புதன் வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஸோ புத பகவான் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு பேச்சு சாமர்த்தியம் உண்டு. இன்று நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சோமவார பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மற்றும் நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரையில் துவாதசி, அதற்கு பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரையில் திரையோதசி, அதற்கு பின்பு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று இரண்டு மணி வரையில் உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று இரண்டு மணி வரையில் மகம், அதற்கு பின்பு பூரம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் mesha rasi நேயர்களுக்கு இன்று நற்பலன்கள் காத்திருக்கிறது. சுக்கிர பகவானும் இன்றைய நாளில் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு சப்தமத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் நல்ல திருமண யோகத்தை கொடுக்கும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு இன்றைய நாளில் அது தடை நிவர்த்தியாவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. அலுவலக ரீதியாகவும் இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று சந்திரன் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். சுக்கிர பகவான் இன்று தன்னுடைய சொந்த வீட்டிற்கு ஆறாம் இடத்தில் சூரியன் புதனுடன் சஞ்சாரம் செய்வது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பார். பொருளாதார ரீதியாக உயர்வுகள் உண்டு. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார உயர்வுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். mithuna rasi அன்பர்கள், இன்று திங்கட்கிழமை காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்பலன்கள் உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று பத்தாம் இடத்தில் இருந்தாலும் கூட வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். சுக்கிரனின் மாற்றம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும் mithuna rasi அன்பர்களுக்கு. இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கடகராசி நேயர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். திருமண தடைகள் விலகும். அதே சமயத்தில் இன்று கூட்டு தொழில் முயற்சிகள், வியாபாரங்கள் வெற்றியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல லாபத்தை கொடுக்கும். இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வது மிகவும் முக்கியம் கடகராசி அன்பர்களுக்கு. ராசிநாதன் சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை யோகமாக அமைந்து குரு சந்திர யோகத்தையும் கொடுக்கிறார். கடகராசி அன்பர்கள் இன்று அன்னதானம் செய்வது நல்லது. சோமவார பிரதோஷத்தில் சிவன் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்று சந்திராஷ்டம தினமாக அமைந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பலவிதமான குழப்பங்களும் இன்று உங்களுக்கு தடைகள் நிவர்த்தியாகலாம். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய தொடக்கங்கள் மற்றும் புதிய முயற்சிகளும் மாலை நேரத்தில் செய்ய வெற்றியை தரும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இதுவரையில் இருந்து வந்த சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற நிலையில் இன்று இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன், புதன் மற்றும் சுக்கிரனின் இந்த சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும்.
குரு பகவான் லாபத்தில் இருந்து கொண்டு கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரிகளின் உறவுகளையும் பலப்படுத்தலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்ப பிரச்சனைகளை பேசி முடிப்பது நல்லது. திங்கட்கிழமை சோமவார பிரதோஷத்தில் பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனையும் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்மரையும் வணங்கினால் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று கவலைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்று தன்னுடைய சொந்த வீட்டில் மாறுவது இவர்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தரலாம். இருந்த போதிலும் சந்திரன் ஆறாம் இடத்திலையும் குரு பத்தாம் இடத்திலையும் மறைவாக இருப்பதனால் இன்று பிரதோஷ காலத்தில் சுவாமிக்கு நீங்கள் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்க சந்திரனினுடைய தோஷம் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவானும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று குருச்சந்திர யோகத்தை கொடுக்கும். பல நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நிறைவேறலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் மேன்மையும் அடையலாம். குலதெய்வ வழிபாடினை இன்றைய நாளில் செய்ய உங்களினுடைய குடும்ப சண்டைகள் தீரும். dhanusu rasi நேயர்கள், நாலாம் இடத்தில் சந்திரனும் எட்டாம் இடத்தில் குருவும் அமைந்திருப்பது dhanusu rasi நேயர்களுக்கு இன்றைய நாளில் உடன் பிறந்தோர்களுடன் சற்று மனஸ்தாபங்களும் மனக்குறைகளும் வந்து போகலாம். ஒரு சில சமயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு உங்கள் உடன் பிறந்தோர்களிடத்தில் வாக்குவாதங்களும் வந்து போகும். சொத்து விவகாரங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரலாம். இன்று dhanusu rasi அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலய வழிபாடும் சிறந்தது. makara rasi அன்பர்கள், makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரும். பல நாட்களாகவே இருந்து வந்த மனசோர்வு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்று மாறும். மூன்றாம் இடத்தில் த இருக்கக்கூடிய சந்திரன் உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று வியாபார அபிவிருத்தி உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனக்குறைகள் இன்றைய நாளில் தீரலாம். இன்று உங்களினுடைய முக்கியமான வேலைகள் மற்றும் குடும்பத்தார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பேசும் பொழுது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் இரண்டாம் இடத்திலையும் குரு பகவான் ஆறாம் இடத்திலையும் இருப்பது நவகிரகத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய குறைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு இருந்து வந்த மனக்குறைகளும் மாறும். இன்று நாள்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சோமவார பிரதோஷத்தில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்ய இந்த நாள் நல்ல நாள். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.